இது ஒரு கற்பனை கதை மட்டுமே. ஒரு பழைய வீடு வெளிச்சம் இன்றி இருந்தது. அந்த வீட்டில் பலர் காணாமல் போகிறார்கள் என பல கதைகளை ரவி கேட்டு கொண்டு இருந்தான். ஆனால் அவற்றை அவன் நம்பவில்லை. ஒரு நாள், ரவி என்ற சிறுவன் தனது நண்பர்களுடன் அந்த வீட்டிற்கு சென்றான். அவர்கள் வீட்டின் கதவை திறந்தவுடன், காற்று வேகமாக வீசியது. ஆனால் பொருட்கள் எதுவும் அசையாமல் இருந்தது. அவர்கள் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். ரவி, இதைப் பார்த்து பயப்பட வேண்டாம் என்று சொல்லி உள்ளே நுழைந்தான். அடுக்கடியில், ரவி ஒரு பழைய பெட்டியைக் கண்டான். அதைத் திறந்த போது, அந்த பெட்டியில் ஒரு பழைய நாட்குறிப்பு இருந்தது. நாட்குறிப்பைத் திறந்தவுடன், ஒரு கூச்சல் சத்தம் கேட்டது. ரவியின் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. அவன் நாட்குறிப்பை படிக்க ஆரம்பித்தார். நாட்குறிப்பில், இந்த வீட்டில் தங்கியவர்கள் யாரும் உயிருடன் திரும்பவில்லை என்று எழுதப்பட்டிருந்தது. அதை ரவி படிக்கத் தொடங்கியிருந்தபோது, ஒரு குளிர்ந்த காற்று உள்ளே நுழைந்தது. கதவைத் திறந்த நண்பர்கள், வெளியே போகலாமா? இனியும் இங்கே உலாவ வேண்டாம் என்று கூறினார்கள். ரவி, இல்லை, இன்னும் பார்க்கலாம் என்றான். இன்னும் உள்ளே சென்று அவர்கள் ஒரு பழைய படிக்கட்டில் ஏறினார்கள். மேலே சென்றபோது, ஒரு பெரிய உருவம் ஒன்று வந்தது. அனைவரும் ஓட ஆரம்பித்தனர், ஆனால் கதவுகள் தானாகவே மூடப்பட்டன. ரவி, எல்லாம் தவறாக உள்ளது என்று புரிந்து கொண்டான். பயம் அவனைச் சூழ்ந்தது. அவர்கள் மீண்டும் கீழே இறங்க முயன்றபோது, ஒரு அசையாத குரல் கேட்டது, நீங்கள் இங்கிருந்து எப்போதும் வெளியேற மாட்டீர்கள் என்று. அவர்கள் அனைவரும் இறுக்கமாக கையைப் பிடித்து ஓட ஆரம்பித்தனர். அடுத்த நொடியே, ஒரு பெரிய ஒலி கேட்டது, பூமி குலுங்கியது. அவர்கள் ஓடவும் முடியாமல், வெளியேறவும் முடியாமல், கீழே விழுந்தனர். அந்த பெரிய உருவம் நெருங்கி வந்தது. இறுதியாக, அவர்கள் எல்லாரும் வீட்டை விட்டு வெளியேற முயன்றனர், ஆனால் கதவுகள் திறக்கவில்லை. இருள் மிதந்தது, குளிர்ந்த காற்று அவர்கள் சுவாசத்தை நிறுத்தியது. அப்போது, ரவி, இது என்ன மரணமா? என்று அலறினான். அவர்கள் அனைவரும் அந்த இருண்ட அறையில் மாயமானார்கள். அவர்களுக்கு என்னவாயிற்று என்று பேசிக் கொண்டே வெளியே இருந்தவர்கள் புரியாத புதிராகவே அங்கு இருந்து நகர்ந்தனர்.